வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த திருப்பரங்குன்றம் விஷயத்தை வச்சு ஒரு பதிவு ஒன்று போட்டாப்புல ட்விட்டரில். என்ன போட்டிருக்காரு? மதுரை மக்களுக்கு வளர்ச்சி அரசியலா அல்லது டேஸ் அரசியலான்னு. டேஸ்னால் என்னன்னு தெரியும்ல. நம்ம எப்பயுமே நான் ஒருத்தவங்கள ஒரு வார்த்தை சொல்ல போகிறோம் அப்படின்னா அதை வந்து டேஸ்னு குறிப்பிட்டு அவங்கள நக்கல் பண்ணுவோம். அந்த மாதிரி இருக்குது. ஒரு முதலமைச்சராக இருந்துட்டு நீங்களே இப்படி பதிவு போட்டிங்கன்னா உங்களுக்கு பின்னாடி வழித்தோன்றர்களாக இருக்கானுங்கள, அவனுங்க என்ன பண்ணுவானுங்க? சரி, ஓகே, 4.5 வருஷம் ஆட்சி பண்ணீங்க, ஏகப்பட்ட முதலீடுகளை நாங்கள் ஈர்க்க போகிறோம்னு சொல்லிட்டு எத்தனையோ நாடுகளுக்கு அரசு கஜானாவிலிருந்து பணத்தை எடுத்து கொண்டு போய் செலவு பண்ணீங்க. எத்தனை திட்டத்தை எத்தனை நிறுவனங்களை மதுரைக்கு கொண்டு வந்தீங்க? இந்த 4.5 வருஷ காலத்தில் கோயம்புத்தூரில் வந்த அவ்வளோ நிறுவனம் வந்திருக்கு அப்படின்னா இங்கே மதுரையிலையும் கொண்டு வந்திருக்கணுமே. இன்னொரு கோயம்புத்தூரை ஆக்கிறதுக்கான வேலையை பார்த்துருக்கலாமே. ஏன் மதுரை மக்களுக்கு இப்போ தான் உங்களுக்கு மதுரை மக்கள் ஞாபகத்துக்கு வராங்களோ? ஏன் முன்னாடிலாம் தெரியலையோ? தென் மாவட்டங்களுக்கு என்ன நிறுவனத்தை நீ கொண்டு வந்துட்டீங்க? தென் மாவட்டங்கன்னாவே இங்கே ஜாதி கலவரம் நடக்கும், எந்த நிறுவனமும் வரமாட்றாங்க. அந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு நிலைநாட்டி வச்சுருக்கீங்க, கழட்டிருக்கீங்க. இதில் டேஸ் அரசியல்னு வேறு பேச்சு. இது வந்து ஒரு முதலமைச்சராக பண்புங்கிறது ஒன்றும் இல்லை. எல்லாரும் சொல்கிற மாதிரி ஒரு வேளை டம்மியா, டம்மி பாபாவா? நீங்கள் வந்து ஒரு கூட்டத்தை பார்த்து தற்குறின்னு சொல்கிறீங்கல்ல, இப்போ நீங்கள் யார்?